سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. தஷஹது அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மன் ரப்புகி?
ரப்பி அல்லாஹ்.
மன் நபியுகி?
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மா தீனுகி?
தீனி அல் இஸ்லாம்.
மாதா கிதாபுகி?
கிதாபி அல் குர்ஆன்.
கம் சனம் ஃபி நுசூலில் குர்ஆன்?
23 சனா.
ஃபி ஐ மகானி நஸலல் குர்ஆன்?
ஃபீ மக்கா வ மதீனா.
ஃபி ஐ ஷஹரி நஸலல் குர்ஆன்?
ஃபீ ஷஹ்ரி ரமலான்.
ஃபி ஐ லைலத்தி நஸலல் குர்ஆன்?
ஃபீ லைலத்துல் கத்ர்.
கம் சூரத்தன் ஃபில் குர்ஆன்?
114.
கம் ஆயத்தன் ஃபில் குர்ஆன்?
23 6626 ஆயதன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குறை கூறி குறை கூறி நிறை காண்பதென்ன? குறை கண்டு குறை கண்டு சாதித்ததென்ன? பிறை கூட குறைதானே, அது அழகில்லையா என்ன? ஆம் சகோதர சகோதரிகளே, இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு யாரையும் பற்றி குறை பேசக்கூடாது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் லுமசா, குறை கூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான் என்று. மனிதன் குறையுடன் மட்டுமல்ல, குறை காண்பவனும் கூட. நபி ஸல்லல்லாஹு கூறினார்கள், மக்களின் குறையை நீ ஆராய்ந்தால் நீ அவர்களை பாழாக்கி விட்டாய் என்று. இன்று நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பற்றியோ நம் குடும்பத்தை பற்றியோ சிந்திக்க நேரமில்லை. மாறாக அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை என்று பிறரை பற்றிய சிந்தனையில் வாழ்கிறோம். பிறருடைய குறையை ஆராய்வதில் நம்முடைய நேரங்களை கழிக்கிறோம். அதுதான் கவிதை ஒன்று சொல்வார்கள், மற்றவர் குறையை காண்பன் அரை மனிதன், தன்னுடைய குறையை காண்பன் முழு மனிதன். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், வலா தல்மிசு அன்ஃபுஸஹும், உங்களில் ஒருவர் மற்றொருவரை இழிவாக கருதி குறை கூற வேண்டாம் என்று. அதே வசனத்தில் குறிப்பிடுகிறான், பிறர் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று.
இவ்வாறு நாம் ஒரு மனிதனை பற்றி குறை கூறி உண்மையில் அவரிடத்தில் இருந்த அந்த தவறு இல்லை என்றால் அவர் பழி தீர்க்கிறாரோ இல்லையோ, மறுமையில் அதற்காக அல்லாஹ் நம்மளை பழி தீர்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரர் ஆவார். எவர் தன் சகோதரின் தேவை நிறைவேற்றுவாரோ அவருடைய தேவை அல்லாஹ் நிறைவேற்றுவான். எவர் ஒரு முஸ்லிமின் துன்பத்தை நீக்குவாரோ அவருடைய துன்பத்தை மறுமையில் அல்லாஹ் நீக்குவான். யார் ஒரு முஸ்லிமின் குறைகளை மறைக்கிறாரோ அவரது குறையை மறுமை நாளில் அல்லாஹ் மறைக்கிறான். எனவே சகோதர சகோதரிகளை, மற்றவர்களை பற்றி நல்லதை நினைப்போம், நல்லவற்றை எடுத்து சொல்வோம். குறை கூறுதல், புறம் பேசுதல் போன்ற தீய செயலிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி அதனை தடுக்கக்கூடிய மற்றும் நற்செய்திகளை புரியக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
செய்தியை உள்ளபடியே சொல்வதற்கு உண்மை என்று கூறப்படும். அதற்கு மாற்றமாக சொல்வது பொய் என்று கூறப்படும். பொய் சொல்வது கெட்ட செயலாகும். இஸ்லாம் அதை முற்றிலும் விரும்புவதில்லை. பொய் சொல்வது பெரும் பாவமாகும். பொய் சொல்வதில் இம்மை மறுமை நஷ்டங்கள் இருக்கின்றன. இது மனிதனை அழித்துவிடும். பொய் பேசுபவன் மக்களின் பார்வையில் கேவலமாக கருதப்படுவான். அவன் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அல்லாஹ் பொய் பேசுபவனுக்கு மறுமை நாளில் மிக கடினமான தண்டனை கொடுப்பான். நவுது பில்லாஹி மின்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு கனவை சொல்லி காட்டினார்கள். அதில் பொய் பேசுபவனுக்கு கிடைக்கும் தண்டனை பற்றி கூறினார்கள். நான் ஒரு மனிதனை பார்த்தேன். அவர் படுத்து கொண்டிருந்தார். அவர் இரும்பாலான கத்திரியை கொண்டு அவரின் தாடை மற்றும் கண்களை பிடரி வரை வெட்டி கொண்டிருந்தார். ஒரு பகுதியை வெட்டிவிட்டு இன்னொரு பகுதியை வெட்டுகிறார். ரெண்டு பகுதியுமே வெட்டி முடித்த பின்பு ரெண்டு பகுதியும் சரியாக விடுகிறது. இப்படியே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. என்னுடன் இருந்த ரெண்டு மலக்குகளிடம் இவர் யார் என்று கேட்டேன். அதற்கு இவர் பொய் சொல்லிக் கொண்டிருப்பவர் என்றார். இவருக்கு கியாமத் நாள் வரை இந்த வேதனை நடைபெறும் என்றார். பொய் பேசுவது எவ்வளவு பெரிய விஷயம் என்றால் அதனால் மலக்குகளுக்கும் சிரமம் ஏற்படும். ஹதீஸில் வந்துள்ளதாவது, இதா கதபல் அஃது தஹாப தானுக்கும் மலக்கும் மீலன் மீதைனி மாஜாபே. அதாவது அடியான் பொய் பேசுகின்ற நேரத்தில் அவனது பொய்யால் ஏற்படும் துர்வாடையில் ஒரு மைல் தூரம் சென்று விடுகிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி நாம் பொய் பேசினால் இம்மை மறுமை நஷ்டங்கள் அடைவோம். மேலும் அல்லாஹ் நம்மளுக்கு கடினமான தண்டனை கொடுப்பான். இவ்வாறு கேள்விப்பட்ட செய்தியை எதுவும் உறுதிப்படுத்தாமல் எவரிடமும் சொல்லக்கூடாது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்நாள் முழுவதும் எந்த சூழ்நிலையும் உண்மை பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.